மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்க நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் மாயன் மயல தொடர்ந்து சோழி பிரசன்னத்தின் மூலமாக 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கான பலாபலங்களை சொல்லி வந்தாலும் கூட அமானுஷ்யம் மட்டுமல்ல ஆன்மீகத்தையும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவதன் மூலம் அருமையான ஆன்மீகம் சம்பந்தமான நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் இறையருளாலும் குருவர்களாலும் நீங்கள் பெறுவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. அந்த வகையில ஒரு அருமையான நிகழ்வு. காலம் காலம் பொன் போன்றது, பொன் போன்றது மட்டுமல்ல கண் போன்றதும் கூட. அந்த காலம் செய்வதை யாரும் செய்ய மாட்டார்கள் என்றுதான் சொல்வார். அந்த காலம் ஒவ்வொரு ஒரு காலகட்டத்திலேயே நம்ம பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வு புரட்டி போடுகின்றது. தவித்தவன் வாய்க்கு தண்ணீர் கிடைப்பது போல, பசித்தவன் வயிற்றுக்கு உணவு கிடைப்பது போல, அனாதை போன்ற ஒரு உணர்வை அடைபவனுக்கு ஒரு ஆதரவு கரம் நீட்டுவதை போலத்தான் கட்டம் அந்த காலம். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு காலம். என்னுடைய அனுபவம் அதைத்தான் நான் சொல்ல முடியும். எத்தனையோ என் மீது அன்புள்ளவருடைய அனுபவத்தை சொல்றேங்க. எத்தனை சோதனைகள் வேதனைகள் நம்மை தொடர்ந்து வந்தபோது கூட, எத்தனையோ இழப்புகள் வந்தது கூட, அதையெல்லாம் வென்று மீண்டவர்களை சந்தித்திருக்கின்றேன். வாழ்க்கையில அமைதியா இருந்தா போதுமா? ராமன் நமக்கு எப்படி தெரியும்? ஒரு ராவணன் வந்ததுனால தானே. ஆக ஒருவருடைய வாழ்க்கையில ஒரு சோதனை வருது, வேதனை வருது, துன்பம் வருது, நண்பன் பகைவனா மாறுறான். நீங்க யாரை உயிருக்குயிரா நம்புறீங்க? அவர்கள் மீது முழு நம்பிக்கை வைக்கின்றார்கள். அவர்களே முதல் ஆயுதத்தை நம்மை நோக்கி வீசும் பொழுது தெரிந்து விடுகிறார்களா, அதுதானே துரோகம். அந்த துரோகத்தை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் அந்த மனம் கலங்கி போகின்றது சிலருக்குத்தான். ஆனா இவன் மட்டும் பக்கத்துல இருந்துட்டா, இவன் அருள் மட்டும் நமக்கு கிடைத்து விட்டால் பயம் பறந்தோடி போய்விடும். அப்படிப்பட்டவனுடைய அருமையான ஒரு காலங்க காலம். அந்த காலம் தான் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபத்துக்கு மட்டும் இல்லைங்க, திருவண்ணாமலை தீபத்துக்கு மட்டுமே கிடையாது, ஆணவத்தை ஒழித்த ஒரு அற்புதமான காலம். இரண்டு சக்திகளுக்குள்ள யார் பெரியவர் என்று ஒரு மூன்றாவது சக்தியை நோக்கி நகரும் பொழுது அந்த இரண்டு சக்திகளும் நமக்கும் மேல ஒரு சக்தி இருக்கிறது என்று உணர்ந்த ஒரு காலம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த காலம், இந்த கார்த்திகை மாதம், அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த பரணி நட்சத்திரம், அந்த தீபம்னு சொல்லுவாங்க இல்லையா, இருள் அகன்று ஒளி வருகின்ற அந்த காலம், அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு காலம் தான். நான் ஒண்ணு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு சோழி பிரசன்ன ஜோதிடராக இருப்பதால நல்ல யோக பலன்கள் நமக்கு இருந்தும் கூட, நல்ல நல்ல யோக பலன் இருந்தும் கூட, நாம் அதை அனுபவிக்க முடியாமல் போய்விட்டோம். அதுக்கு காரணம் என்ன? இந்த திசை நடக்கணும்னு சொல்லுவாங்க. சனி திசையோ குரு திசையோ சுக்கிர திசையோ, இந்த திசையினுடைய காலம் மட்டும்தான். நம்ம எல்லாம் என்ன பண்றோம்? குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. அடடா எனக்கு நல்ல யோகம் இருக்குதுன்னு சொன்னார்ப்ப அவரு. ஆனா அந்த யோக பலனை அனுபவிக்க முடியாமலே இந்த வாழ்வை கடந்து போவதை எல்லாம் பார்க்கின்றோம். அந்த யோகத்தை முழுமையாக அடைக்க வேண்டுமானால் அந்த சனி திசையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் சனி திசை நடக்குது, ஒரு வயதுல இருந்து 13 வயது வரைக்கும், அப்புறம் 13ல இருந்து ஒரு 19, அப்ப 21ல இருந்து 40, 50 என்ற அவருக்கு அந்த காலகட்டத்தை நாம் பகிர்ந்து கொண்டே போனாலும் கூட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பாத்தீங்கன்னா வெறும் சனி திசையை மட்டும் நம்ம கணக்கிட முடியாது. அப்ப என்ன புத்தின்னு பார்க்கணும். என்ன புத்தி? வெறும் திசை மட்டுமே நம்ம வாழ்வை நகர்த்தி விடாது. என்ன புத்தின்னு பார்க்கணும். இந்த புத்தி இல்லாமல் இருந்தா தான் திசை கூட நமக்கு நற்பலனை தரும். எந்த புத்தி? செவ்வாய் புத்தியோ சந்திரனுடைய புத்தியோ சூரியனுடைய புத்தியோ ராகுகேது புத்தியோ இல்லாமல் இருக்கணும். ஏன்னா ஒரு துன்பம் வருதுன்னா அந்த துன்பத்தை அதிகப்படுத்தும், ஒரு பிரச்சனை பொறுத்துன்னா அந்த பிரச்சனை பெரிதாக்கும். அதாவது குறிப்பா சொல்ல போனோம்னா கெடுபலன் அந்த திசை நடப்பதாக இருந்தால் அந்த கெடுபலனை இன்னும் அதிகப்படுத்தும், கவலையை அதிகமா தூண்டும். அப்படிப்பட்ட காலத்துல இந்த திசையும் நமக்கு நல்லா இருக்கணும், யோக பலனையும் முழுமையா நம்ம அடையணும், நம் கண்ணீரும் துடைக்கப்படணும், நம் கர்மாவும் நீக்கப்படணும். அப்போ ஒரு அருமையான ஒரு காலம், இதை தவற விட்டு விடாதீர்கள். மாயன் மயன் ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான காலம் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த பரணி நட்சத்திரம். அந்த பரணி நட்சத்திரத்துல நீங்க வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி, எளிமையான சக்தி. எங்கும் போய் அலைய வேண்டாம், எந்த மாநிலத்திற்கோ எந்த நாட்டிற்கோ போய் கண்கலங்க வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அழகான ஒரு பரிகாரம். வழிபடக்கூடிய ஒரு தெய்வம், தேவதை எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சிவசுதன் என்று சொல்லக்கூடிய அந்த விஷ்ணுமாயா. இந்த விஷ்ணுமாயா பிறந்தது என்னவோ பரணியில தான். பரணி நட்சத்திரத்துலதான் விஷ்ணுமாயனுடைய அவதார திருநாள். சோழி பிரசனத்துல பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா விஷ்ணுமாயா வந்து பரணி நட்சத்திரத்தை அந்த பூமியில் அவர் அவதாரம், திரு அவதாரம் செய்த நாள், இந்த பூமிக்கு வந்த நாள். அதாவது சிவனும் பார்வதியும் அந்த வேட வடிவம் எடுத்து அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுப்பதற்காக வருகின்றார்கள். அர்ஜுனனுக்கு அதை வழங்கிய பின் இருவரும் ஒன்றாக இணைந்து அந்த இணைப்பின் சிவசக்தி ஐக்கியத்துல பிறந்தவர் தான் என்னுடைய விஷ்ணுமாயா. அந்த பிறந்த நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். அருமையான ஒரு காலம். அந்த காலத்துல அவர் இந்த பூமிக்கு உதித்த காலம். அந்த தெய்வம் என்னுடைய அனுபவத்துல கண்ணுல கண்ணீரோட, ஐயோ என்னை இவனுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, பரிகாரம் எல்லாம் வேண்டாங்க, எந்த பரிகாரமும் போய் யார்கிட்டையும் கை கட்டாதீங்க, 2 சொட்டு கண்ணீர் மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. பரணி நட்சத்திரம் வருகின்ற இந்த கார்த்திகை மாதத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா வெள்ளி செவ்வாயை விட்டுறாதீங்க.
இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வரக்கூடிய வெள்ளி செவ்வாய் என் விஷ்ணுமாயனுடைய திரு அவதார திருநாள். காரணம் என்னன்னா, அந்த வெள்ளிக்கிழமை அதே நேரத்துல பார்த்தா அந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். முருகனுடைய அம்சமும் அன்னைக்குதான். அந்த அதாவது அரசு துறையில ஒரு வேலை கிடைக்கணுமா, அரசு துறையில ஏதாவது ஒரு பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்கா, வம்பு வழக்குகள் தொடர்ந்து வருதா, வாங்கிய கடனை அடைக்க முடியவில்லையா, போராட்டமான ஒரு வாழ்வா, திருமணம் தள்ளிக்கொண்டே போகின்றதா, எத்தனை ஆயிரம் பிரச்சனைகள் அலை அலையாக கொண்டு இருக்கிறாலும் கவலையே படாதீங்க. பரணி நட்சத்திரத்துக்கு அன்று அந்த வெள்ளி செவ்வாய் காலகட்டத்துல விஷ்ணுமாயனுடைய வழிபாடு இதெல்லாம் சொல்லி தரணும். ரகசியமாகத்தான் ஒரு காலத்தில் வைத்திருந்தார்கள். விஷ்ணுமாயானா குட்டிச்சாத்தான், ஒரு பயம் கலந்த உணர்வை தான் நமக்கு கூட்டினார்கள். பயமே தேவையில்லை, பயமே தேவையில்லை. ஒரு எல்லையை நோக்கி போயிட்டாங்க, இனி அவ்வளவுதான், இனி வாழ்க்கையே அவ்வளவுதான் என்று கலங்கி நிற்கும் பொழுது, உறவும் நம்மை உதறிய பொழுது, நிம்மதி தொலைந்த பொழுது நாம் சென்று நிற்க வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தா விஷ்ணு மாயா தான். அவன் பிறந்த அந்த புனிதமான நாள், புண்ணிய நாள், விடி வெளியில் தான் சொல்லுவேன். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு இதை கேட்கறதே ஒரு புண்ணியம் தான், இதை பார்க்கறதே ஒரு புண்ணியம் தான். எல்லாம் மறந்துடுங்க, போனதெல்லாம் விடுங்க. உங்களை 1000 பேர் துரோகம் பண்ணிருக்கலாம், ஏமாத்துக்கலாம், கூட இருந்து குடி பறித்திருக்கலாம், நல்லவர் போல் நாடகம் ஆடி இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். அதையெல்லாம் ஓரம் தள்ளிட்டு நீங்க இந்த வருகின்ற இந்த 2025 வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்துல இந்த வெள்ளி செவ்வாய் 2 நாட்கள்லயும் காலையில் எழுந்து குளித்து அவரவர்களுக்கு என்ன அது அணிகிறோமோ, விபூதியோ குங்குமமோ நாமமோ உங்களுக்கு என்ன பிடிக்குது அணிஞ்சிட்டு 2 வேளைங்க, காலையில ஒரு வேளை, ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தி இரவு 10 மணிக்கு உட்கார்ந்துருங்க. இரவு 10 மணிக்கு உட்காரணும். எப்படி உட்காரணும்னு சொல்லித்தர, இதெல்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. பொன் கொடுத்து பொருள் கொடுத்து தான் இதெல்லாம் நம்ம பெறணும். என் Maayan Mayam இதை பார்க்கின்ற கேட்கல இந்த ரகசியத்தை சொல்லித்தரேன், முயன்று பாருங்கள். ஒரு டம்ளர் எடுத்துக்கங்க, அதுல தண்ணீரை நிரப்பிக்கிங்க, பச்சரிசியோ புழுங்கரிசியோ 2 அரிசியை போடுங்க. பூ பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல இருந்த பூ எந்த கலர் எந்த பூவா இருந்தாலும் 2 பூவை போடுங்க. ஒரு சின்ன டம்ளர் எடுத்துங்க, இன்னொரு டம்ளரு, அதுல தவிடுன்னு சொல்லுவாங்க, மாட்டுக்கெல்லாம் வைப்பாங்களே தவிடு, அந்த தவிடு நிரப்புங்க. ரெண்டே ரெண்டு டம்ளர் தான், இவ்வளவுதான். இதுக்கு என்ன செலவாயிட போகுது? இதை இரண்டும் இரவு 10 மணிக்கு மேல வச்சு விஷ்ணுமாயா பிறந்த அந்த பரணி நட்சத்திரம் ஒரு செவ்வாய்க்கிழமை இரவோ ஒரு வெள்ளிக்கிழமை இரவோ மனமுருக ஒரு பேப்பர்ல எழுதிக்கு. உங்க இப்ப 1000 பிரச்சனை இருக்கலாம், கடன் இருக்கலாம், பம்பு தும்பு இருக்கலாம், வழக்கு இருக்கலாம், மிரட்டல் இருக்கலாம், உருட்டல் இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல மன ரீதியா உடல் ரீதியா நமக்கு பாதிப்பு தரலாம். இந்த மூணு அந்த திருவுள சீட்டு என்று சொல்வார்கள், அதை எழுதிடுங்க. சொல்லிட்டு அந்த விஷ்ணுமாயா பாதத்துல வைங்க. இந்த பரணி முடிகின்ற இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கொடு.
என்னுடைய பொருளாதாரத்துல முன்னேற்றம் தரு, பிரிந்த எங்க கணவன் மனைவியை ஒன்று சேர், பிரிந்த பெற்றோர் பிள்ளைகளை ஒன்று சேர், ஒரு நல்ல வேலை எனக்கு கிடைக்கிற மாதிரி செய்ய, வெளிநாடு வாய்ப்பு நல்ல கொடு, வெளிநாடு சென்றாலும் வெளிநாட்டுல போராடுகின்ற ஒரு நிலையில் இருக்கின்றேனே, எனக்கு ஒரு திருமண வாழ்வு அமை, என்னை என் மனைவி புரிந்து கொள்ளவில்லை, மனைவி என்னை புரிந்து கொள்ளை, என் குடும்பம் ஒரு போராட்டமாக இருக்கின்றது, எனக்கு சனி தசை நடக்குது, எனக்கு குரு தசை நடக்குது, எனக்கு சுக்கிர தசை நடக்குது, எது நடந்தாலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு காலகட்டமா இருக்கின்ற மனமுருக பிரார்த்தனை செய்து பாருங்கள். அருமையான சந்தர்ப்பம். இதை கேட்கின்ற பார்க்கின்ற மாயன் மயன் ஆன்மீக என்னுடைய பரிபூர்ணமான ஆசி சொல்லணும். மந்திரம் உடனே கேட்பீங்க, என்ன மந்திரம் சொல்லலாம், ஏது மந்திரம்? ஒண்ணும் வேண்டாங்க. மந்திரம் விஷ்ணு மாயான்னு சொன்னாலே போதும். விஷ்ணு மாயான்னு இந்த மனமுருக விஷ்ணு மாயா மாயோ என்று சொன்னாலே போதும். அப்படி உங்களுக்கு மந்திரம் தான் வேணும்னா ஓம் ஸ்ரீ விஷ்ணு மாயா ரக்ஷ ரக்ஷ சிவசுதா, ஓம் ஸ்ரீ விஷ்ணு மாயா ரக்ஷ ரக்ஷ சிவசுதா என்று மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த கார்த்திகை மாதம் வருகின்ற வெள்ளி செவ்வாய் அற்புதமான பலனை பெறக்கூடிய என்னுடைய விஷ்ணு மாயானுடைய அவதார திருநாள் பரணி நட்சத்திரம் கார்த்திகை மாதம். முயன்று பாருங்கள்.